பிள்ளைங்களா வணக்கம். உங்கள் Sakthiamma. சமயபுர ஆத்தாளுக்கு அபிஷேகம் கிடையாது. ஏன்னு பார்க்கலாங்களா? சமயபுரம் மாரியம்மனுக்கு மகமாயி, அகிலாண்ட நாயகி, ஆயிரம் கண்ணுடையாள், சாம்ரான வாசகி, கௌமாரி, கண்ணபுரத்தாள், சீதலாதேவி, இன்னும் நிறைய பேர் நம்ம சமயபுரம் மாரியம்மனுக்கு இருக்குது. சமயபுரம் மாரியம்மன் விக்கிரகம் வந்து மூலிகையால் ஆனது. அதனால் அந்த அம்மாவுக்கு வந்து அபிஷேகம் கிடையாது. உற்சவருக்கு கீழே இருக்கிற சாமிக்கு மட்டும் அபிஷேகம் உண்டு. அம்மா எப்பயும் குளிர்ச்சியாக இருக்கணும்னு அந்த சூழ்நிலையில தான் அம்மாவை சுற்றியும் நீர் இருக்கிற மாதிரி தான் சாமி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க சன்னிதானத்தில். சரிங்களா? நம்ம அம்மாவுக்கு பின்னால் அம்மாவோட பாதம் வச்சுருக்காங்க. அங்கே வந்து நம்ம தீபம் ஏற்றி பூக்களை போட்டு அலங்கரித்து நம்ம அம்மா காலை தொட்டு கண்ணை ஒத்திக்கிட்டு நம்ம வேண்டுதல் வச்சுட்டு வரலாம். இந்த சமயபுரம் மாரியம்மனை பார்க்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாது. அவ்வளோ அழகு, அவ்வளோ சக்தி நம்ம சமயபுரம் மாரியம்மனுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் மாவிளக்கு போடுறது, கண்மலர் வேண்டிக்கிட்டு வாங்கி போடுறது, கை கால் போடுறது, இதெல்லாம் அங்கேயே விற்பாங்க. அதெல்லாம் வாங்கி போட்டால் சீக்கிரம் குணமாகும் அப்படின்றது நம்மளோட ஐதீகம், நம்பிக்கை, நம்ம முன்னோர்களோட நம்பிக்கை, நம்மளோட நம்பிக்கையும். ஏன்னா கூட்டமான கூட்டம் சேரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் சமயபுரம் மாரியம்மனுக்கு அபிஷேகம் கிடையாது. உற்சவருக்கு மட்டும்தான் அபிஷேகம். உற்சவர் அம்பிகைக்கு மட்டும்தான் அபிஷேகம் உண்டு. இன்னொரு தடவை சமயபுரத்துக்கு போனால் நல்லா உத்து கவனித்து பாருங்கள். அந்த அம்மா அவ்வளோ ஒரு அழகு, நான் பார்த்துருக்கேன். அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ. ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.